நாற்பது நாற்பது நானூத்தி அறுபது ரூபாய் தான் சொல்லுவாங்க. நானூத்தி நாற்பதா? ஏ நூத்தி நாற்பது தான் இருக்கும். நூத்தி நாற்பது நூத்தி அறுபது நானூத்தி நாற்பது தான் கேட்டேன். முக்கிட்டு வாங்க, முக்கிட்டு வந்து இடையே போடுங்க. எவ்வளோ இருக்கு? இது யாரு? இது யாரு? எனக்கு இது யாரு கேட்டா நூறு ரூபாய்க்கு?
முந்நூறுவா தர மாட்டேன். வாரம் சரி முந்நூறு கேட்டார்.
எது எது யாரு?
இந்த வாரம் என்ன பண்றேன்? இல்லை ஏங்க வாங்கினேன்.
அவரு ஏன்டா வரமாட்டாரு?
ஆ
கேளியா நூத்தி எழுபது, நூத்தி எழுபது மீனக்கவையா நூத்தி எழுபது ரூபாய், நூத்தி எழுபது ரூபாய், நூத்தி எழுபது ரூபாய் செம்பருத்தி நூத்தி எழுபது ரூபாய். அண்ணே கேள்வி இருக்கானே யாருக்காவது? நூத்தி எழுபது அன்மனை நூத்தி எழுபது இருபது ரூபா குறைச்சிருக்கலாங்களா? நூத்தி ஐம்பது அடிக்கிட்டா? எடுங்கண்ணே எடுங்கண்ணே. நூத்தி ஐம்பது. யார் யா இது?
அவங்களுக்கு
இந்த ஒன்னே ஒன்று பால் போட்டுருங்க. எடுங்கண்ணே எடுங்கண்ணே எடுங்கண்ணே.
தச்சு விடுங்க.
இதுல அவ்வளோத்தையும் தட்டாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விடுங்க. அதை நிக்காங்க, கேட்டா கொடுப்பாங்க. ஏமா குருவலை கேளுங்க. இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது உங்க கேள்விதாங்க. அண்ணா இரநூறுவா கொடுத்தீங்களா? அண்ணனுக்கு எவ்வளோண்ணே? முன்னூத்தி நாற்பது தானே. அந்த பழசை பார்க்கலையாண்ணே.
பார்த்துருவோண்ணே, இந்த வாரம் எப்படியே பார்த்துருவோம்.
இந்த வாரம் நாலு கடற்கரையா இருந்தா நான் எல்லா எடுத்து சொல்லுவேன் தம்பி.
இந்த இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம் அடிச்சிருவோம்.
பார்த்தோம். என்னது அஞ்சு கிலோ போடுங்க. என்ன பேரு? வெங்கடேஷ். அஞ்சு கிலோ மதனம். வேற வேற இன்னும் பேராத. இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, தொண்ணூறு, முந்நூறு, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, முன்னூத்தி அறுபது ரூபாய், முன்னூத்தி அறுபது ரூபாய். குருவல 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 முன்னூத்தி அறுபது ரூபாய். அண்ணன் எடுத்து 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 ஏற்கனவே ரெண்டு எடுத்திருக்கீங்களாக்கா? அண்ணே ஏற்கனவே நூறு, நாற்பது, முன்னூத்தி அறுபது, ஐநூறு, ஐநூறு ரூபா வச்சுக்கா. முந்நூறு, நானூறு, நானூறு, நானூத்தி அறுபது, ஐநூறு ரூபா. மூணு தானே அண்ணே? சூப்பர் ஓரா கிடக்குண்ணே, கேளுங்கண்ணே. போதுண்ணே அண்ணே, போதுண்ணே அண்ணே, போதுண்ணே அண்ணே. நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி நன்றி. நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது. ஓரா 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 ஓரா. அண்ணே பிஸ்கட் ஓரானே. நூத்தி ஐம்பதுல நிக்கிய, எடுத்துக்கோங்க, பேச்சே கிடையாது. எழுதிட்டே ஒன்றும் பேச வேண்டாம், எழுதுங்க. பந்தக்காரண்ணே நூத்தி ஐம்பது உங்களுக்கு தான் கொடுப்பேன். போட்டும் உரண்டி எடுத்துறியா? ஒன்னே ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு வாரம். இந்தாங்க போதும், ரொம்ப போடாதீங்க. இது திங்கிறதுக்கு யார் கொடுத்துக்கிறது?
இல்லை அள்ளி போடணும்.
ஆ அள்ளிடுவார், அள்ளிடுவார், அள்ளிடுவார். விரிச்சுடியா, விரிச்சுடியா. அவர் கேட்டதுக்கு எவ்வளோ போகுது பாருங்க. ரெண்டு எவ்வளோ கேட்டாரு?
ஏமி
எல்லாம் சேர்த்து கேட்டாரு. நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி நன்மக்கா. ஆமா எடை போட்டுருவோம். நம்மளுக்கு காலிஸ்ரா
தூக்கிட்டு வந்து எடை போடு.
நீங்க எடை போடுங்க, நீங்க ரெண்டு கிலோ ஐநூத்தி அறுபது. ஏக்கா ஏக்கா நெத்தில சீப்புன்னு சொல்லி போட்டு விடுங்க. எடுத்துட்டீங்களா?
எப்படி எடுங்க, தீர்வு ரூபாய்க்குள்ள எடுங்க.
ஆ, அப்புறம் ஏழை கணக்கு மதனம்.
அண்ணனுக்கு நூத்தி ஐம்பது. அப்பது எதுவும் எடுத்தீங்களா? வேணாட்டிலோ? நூத்தி ஐம்பதுக்கு ஐநூறு தந்துருக்கீங்க, சில்லறை இல்லையா? இது வரானுங்கண்ணே, இங்க தெரிஞ்சா அதுதான் தெரியும். சூப்பர் வரானு. என்ன வரானுமாண்ணே? நீ அப்பது ஒரு தொகை எடுத்து தந்துட்டீங்களோ? எண்பது ரூபா தந்தி என்ன? அண்ணே நூத்தி எழு மூன்றரை கிலோ ஓரா. யாருக்கு? கஞ்சி எழுதி கொடுத்தாங்க. மூன்றரை கிலோ ஓரா. ஓரா யாரா கேட்டா வித்துட்டு அதை போட்டுட்டு பரவாயில்ல. என்னக்கா மண் இருக்கு தூண்ல பக்கத்து அங்கனே அங்கனே தட்டுங்க. எங்க வரத்துக்கு தட்ட வேணும் அல்றதுக்கு அதுல பக்கத்துல தட்டுங்க அப்படி. ஆ யார் கேட்டாலும் விற்கிறதுக்கு தான். கன்சியக்க நாலு கிலோ மதனமா? சரி, நூத்தி ஐம்பது அறுபது நூத்தி எழுபது ரூபா வேணுமாண்ணே? நூத்தி எழுபது. எடுங்கண்ணே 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 எடுங்கண்ணே, கொண்டு போங்கண்ணே. இந்தாங்க, இது பாலண்டு கொடுத்துருங்க. நூத்தி ஐம்பதுக்கு இரநூறு ஓர ரொம்ப சூப்பரா இருக்குண்ணே. நூத்தி ஐம்பதுக்கு இரநூறு இருந்தாங்கண்ணே. அண்ணே நிறைய கிடக்குண்ணே. இரநூத்தி இருபது ரூபாண்ணே. இரநூத்தி இருபது ரூபா அண்ணே வேணுமாண்ணே? இரநூத்தி இருபது ரூபா. இரநூத்தி இருபது ரூபாய். இருநூத்தி இரு இருநூத்தி முப்பது ரூபாய் அண்ணே. கூட்டத்துல யாருக்கா கேள்வி இருக்கா? இருநூத்தி முப்பது ரூபாய். இருநூத்தி முப்பது ரூபாய் அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே. இருநூத்தி முப்பது ரூபாய். பூமண்ணே அண்ணே பெரியம்மாக்கு ஒண்ணு நூத்தி ஐம்பது ரூபா அண்ணன் தந்துட்டாங்க. அண்ணன் இந்த வாரேன் ஒரே நிமிஷம். ஏன் இவங்க எங்களுக்கு இவங்க நான் அதேதான் அதேதான் கிட்ட இடையே போட்டுருங்க.
எடுத்துட்டு
ஐயா
யாருக்கு?
பெரியம்மாக்கு மட்டும் ஒண்ணே ஒண்ணு எழுதிட்டாங்களே.
என்ன நெத்திலியா?
ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது எழுதுங்கண்ணே எழுதுங்கண்ணே. எழுபது ஐநூத்தி நாற்பதுக்கு அப்புறம் எழுபது ஐம்பது முப்பது.
மாறண்ணா பார்த்துங்க. இவங்க மட்டும் ரெண்டு கிலோ வாங்கியிருக்காங்க.
ஆ பாத்துக்கோங்க, எல்லாத்தையும் புரியும் அண்ணே.
நானும்
அவ்வளவுதான் எழுதிக்கலண்ணே. ஒரு கால் இருக்குதான். ஐநூத்தி நாற்பது அறுநூத்தி பத்து அறுநூத்தி தொண்ணூறு நாற்பது அறுநூத்தி ஐம்பதானே?
வாங்க வாங்க.
ஏலம் கூறிட்டு இந்த மாதிரி தான் கணக்கு முடிப்பாங்க.
அறுநூத்தி ஐம்பதா? ஆ சரிண்ணா. அறுநூத்தி தொண்ணூறு நாற்பது அறுபது அடிச்சு கொடுங்க.
ஒவ்வொருத்தவங்களுக்கா ப்ளஸ் பண்ணி எவ்வளோ ரேட் அப்படின்னு சொல்லிட்டு வட்டம் கழிச்சிட்டு கொடுப்பாங்க.
நீங்க அடிச்சு போட்டு கொடுத்துருங்க, நான் கொடுத்துருந்தேன்.
ஆ, அத்தாவோட மூணு நானு.
மூணு.
நானூறு ரெண்டரை கிலோ
வாங்க தெய்வம் மாதிரி போயிட்டு வாங்க தெய்வமே.
எவ்வளோ? அறுநூத்தி மட்டுமா விற்க வச்சிருக்கு. பத்து பேர்
விளக்கானது போல எனக்கு.
அண்ணா ரெண்டு தோடை கேளுங்கண்ணே. மீன் கேளுங்கய்யா.
Hi sis, happy morning. Hi sister, வாங்க.
கனவா இருக்கும்.
ஜென்சி மீரா கொஞ்ச நாளா வராத மணிக்கு இருக்கு.
எந்த பக்கம் பேச்ச பாக்காங்க.
மீனா
எவ்வளவு? நானூறு நானூறு நானூறு.
ஏன்ட்ட போடல, குமார்ட்ட கேளுங்க.
எண்ணூறு ரூபானே, எண்ணூறு ரூபானே, எண்ணூறு ரூபானே, எண்ணூறு ரூபானே, எண்ணூறு ரூபானே, எண்ணூறு ரூபானே. அண்ணே எண்ணூறு ரூபானே, எண்ணூறு ரூபானே, எண்ணூறு ரூபானே, எண்ணூறு ரூபானே, எண்ணூறு ரூபானே, எண்ணூறு ரூபானே. அண்ணே எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய். அண்ணே எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூறு இருபது
உங்க ரெண்டா போட்டது.
மூணு நேரம். அண்ணே எண்ணூறு ரூபா. ஐயா எண்ணூறு ரூபா ஐயா. ஐயா
ஒரு அறுபது ரூபாய் ஒண்ணு பெரிய.
அண்ணா ரெண்டு பேய கேளுங்கண்ணே, கோபியை கேளுங்கண்ணே.
என் மீன் கிடையாது.
நூத்தி ஐம்பது, ரெண்டு பத்து, ரெண்டு இருபது, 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 ரெண்டு
கிழக்கெல்லாம் கிடக்கு. வாரம் அதில் தான் கிடக்கு.
மாமா கொஞ்சம் கையெடுங்க, அங்கிட்டு போய்க்கிறேன்.
இருபது, ரெண்டு இருபது. அண்ணே ரெண்டு இருபது, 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 ரெண்டு முப்பது, ரெண்டு முப்பது, ரெண்டு முப்பது, ரெண்டு நாற்பது, ரெண்டு நாற்பது, ரெண்டு நாற்பது, ரெண்டு ஐம்பது, ரெண்டு
பாறைலாம் அவ்வளோ பாறையும் போய்.
குழப்பம் போட்டா பேரே சொல்லிட்டு போகணும்.
ஐம்பது, ரெண்டு அறுபது, ரெண்டு அறுபது.
சும்மா இவங்க நிக்க நீங்க போட்டு போயிட்டீங்கன்னா போட்டு ஆளை மூணு மீன் சொல்லாம ஒரு வார்த்தை யார்கிட்ட சொன்னீங்க? இவரு தான் பக்கத்துல ஏன் குடும்பம் யாரும்
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழுக்கு மூணு ஆறு ஒண்ணு ஏழு, ஆறு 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 ஆறு. லாபம் இன்னைக்குதான் உங்களுக்கு லாபம் பிச்சுட்டு வரப்போகுது. லாபத்தை போட்டாக்கிட்டியாரு. ஒன்பது ஏழு இருபத்தி அஞ்சு. ஐயோ என்ன கிளியுது. ஒன்பது ஏழு இருநூத்தி அறுபது. என்ன அண்ணே ஒன்னு ரெண்டு மூணு இந்தாங்க இந்தாங்க, அவ்வளவுதானா? முடிஞ்சா?
மயானத்து போய் விடுவேன்.
அதெல்லாம் கேட்கல. இவ்வளவு கணக்கு யாராவது வந்து கேட்கணும்ல. மதன வேணுமாண்ணே? ஐயா உங்களுக்கு மதன வேணுமா? அக்கா நானூத்தி எண்பத்தி தொண்ணூறு ஐநூத்தி எழுபது எடுங்கண்ணே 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 எடுங்கண்ணே. தொண்ணூறு ஐநூத்தி எழுபது
ராளங்கள பீனாக்கா
ஐநூத்தி நாற்பது.
ஆயிரம் நானூத்தி அறுநூறு ஐநூத்தி
நீங்க
ஆயிரம் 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 ஆயிரம். சொல்றாச்சுல ஆயிரத்தி ஆள் வேணுமா?
எது நல்ல மீனோ எடுத்துக்கோ. பாறையில விட்டுட்டு மீன் வரல. கொஞ்சம் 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 இறங்கும். சாலை வரல.
ஏன் இருநூறு ரூபாய் யாருக்கான வரும்? இருநூறு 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 இருநூறு.
எடுத்துருங்க.
ஏ படையப்பா,
இரநூத்தி எண்பது. ஆமா ஆமா அண்ணே, நூத்தி எழுபதுக்கு இரநூறு, இரநூறுக்கு முப்பது, ஐநூறுக்கு தாங்கண்ணே. இரநூறுவா தாள் புதிய.
ஏ முருகேசனா படையப்பா, ஏ நண்டு யாரு காடுகளுக்கு ஓடுங்க
பாட்டி தண்ணி வச்சிருக்கீங்க.
மூணு வயசு ஆகுது கல்யாணம் முடிக்கல.
இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது இருநூத்தி
ఇవన్నీ నీకెందుకు నువ్వు మూసుకొని నాకెందుకు బాధ?
குமாரு நண்டு இருநூத்தி முப்பது குமாரு பொட்டு நண்டு இருநூத்தி முப்பது
எதுல எதுல
இருநூத்தி முப்பது இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது வேணுமா? இருநூத்தி அறுபது எழுபது குமார் இருநூத்தி எழுபது குமார் இருநூத்தி எழுபது
எண்பது. எங்க அக்காவுக்கு போடுங்க. எனக்கு தெரியாது, எனக்கு கடவுளா அக்கா எனக்கு இது
படையப்பா இருநூத்தி எழுபது. ஆயிரத்தி இரநூறுவா வந்துச்சு மொத்தம்.
காந்தி அந்த இது யாரு சக்திக்கு கொடுத்துட்டோம், யாருக்கு கொடுத்தா அறுநூத்தி தொண்ணூறு யாரு? கூட்டிட்டு போ, சிட்டாக்கிட்ட கூட்டிட்டு வந்து வாங்கண்ணே. பாலத்தை கூட்டிட்டு மட்டும் வாங்க.
ஏன் நண்டு நண்டு அட்டையை பிடிங்க.
இது யார் பண்ணையாரா? பண்ணையார் வாங்கிட்டு
நண்டைகள் நண்டைகள் நானூறு நானூறு படையப்பா நிறைய கிடக்கு நானூறு.
வாரணும் வாரணும். இந்த ஒன்னே ஒண்ணு கொடுத்துட்டு ஐநூத்தி எழுபது.
இங்க படையப்பா முன்னூறு முன்னூறு முருகேசனா
இந்த ஓரம் அவருக்கு இடம் கொடுங்க. ஐநூத்தி நாற்பது. இது யாருக்கா? இது யாருக்கா?
ஏன் வாடா படையப்பா?
என்ன
ஏன் நண்டு முன்னேறு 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 முருகேசனா. ஏ முருகேசா காது கேட்காயா?
பட்ஜெட் தாங்க.
ஏன் வந்துட்டு வேணுமான்னு பார்த்துட்டு வேண்டாம் சொல்லியா?
இரநூறுவா கொடுங்க.
யோ வேணுமாடாவா?
இது யாரியா? இது யாரியா? இது யாரியா? முத்துராமன் அக்கா.
அம்மா நண்டு எவ்வளோ குமாரு?
எதுன்னு தோக்கா கிடக்காயா? தோக்கா எல்லாம் கலந்து கிடக்கு.
தோட்டம் ரொம்ப தெரியல.
நிலவு வாரம் இதுல குடுங்க. இந்த வாரம் ஒரே நிமிஷம். இந்த அக்காக்கெல்லாம் ஏதோ பதிய போறாங்களாம். இது கிஷோராக்கா மேல போட்டது.
ஓரா யாருக்கு எடை பண்ணும்
ஐநூத்தி எழுபது
தெரியல
ஓர கொடுத்தாச்சு. நான் அவனுக்கு யாரு முன்னார
ஏ நண்டை கிலோ இரநூறு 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 நூற்றம்பது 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 ரூபா நூற்றம்பது யாரு காடு இருக்கா? ரெண்டு நூற்றம்பது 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 ரூபா குயினாக்கா.
முத்துராமனுக்கு எதுக்கா இது?
ஏ அடுத்த நண்டை கிலோ இது கடை கையிலையும்.
என்னண்ணா ஓரா கேட்காத.
ஆள் கேட்டாக்கா
அதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
ஏன் நூறு நூறு படையப்பா நூறு நூ
ஆளை காணுமே.
என்ன காலை விட்டா என்ன கீழே வைங்க. நண்டே ரெண்டு கடிக்கிற பத்தி ரூபா பத்தி அதுல கடிச்சது வேற லெவல் போயிடும்.
பண்ணு கூட்டிட்டாப்ல.
ஐயா பரவாயில்லையே.
உங்களுக்கு
விரல ஒட்ட வச்சல, அது காலை ஒட்ட வைக்க முடியலண்ணே.
அண்ணே வேணுமானே உங்களுக்கு நூத்தி நாற்பது ரூபாண்ணே. அடுத்து எடுத்து வைங்க, அடுத்து இவருக்கு எடுத்து வைங்க. மதனம் மதனம் மதனம். இது நிசாந்த் ஐயா.
ஆமா கொஞ்சம். ஐயா நூறு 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 ரெண்டு நூறு நூறு ரெண்டு கிலோ நூறு ரெண்டு கிலோ நூறு நூறு நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி இருபது நூத்தி முப்பது ரூபா.
ஏன் வாங்கி
ஏன் ரெண்டு நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது.
வாணியம்பாடி தான் அவருக்கு கம்மியாக தான் இருக்கும், நல்லா இருக்கும். கெட்டு போன மீன் கிடையாது.
மீன் சூப்பரா இருக்கு.
எழுநூத்தி தொண்ணூறு, நூத்தி நாற்பது.
குமார்
பாருண்டியா, ஒரு நிமிஷம் டியாது, எல்லாம் அவசரப்பட்டு நிற்காங்க.
காஞ்சிட்டு கிடக்கு.
அது யாரு யாருக்கும் அதை புரிஞ்சுக்கிட மாட்டேங்காங்க.
ஏ கனவே தொர்ராஜில் ஆறு தோப்புனே.
அண்ணாச்சி ஒரு பத்து ரூபா தாங்கண்ணே, இருபது ரூபா தரேன்.
அதான் அந்த ஒரு கணக்கு மட்டும் கொடுங்க, ஐம்பது ரூபா கொடுங்க.
இந்தாங்க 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 இந்தாங்க.
ஏ எண்பது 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 முக்கால் கிலோ எண்பது முக்கால் கிலோ எண்பது முக்கால் கிலோ எண்பது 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 குமார்.
நிசாந்த் கொண்டாங்கண்ணே. எவ்வளோண்ணே கொண்டாங்கண்ணே கொண்டாங்கண்ணே.
ஏன் கறிக்கு யாரு காட்டுமா? எண்பது ரூபா எண்பது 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 என்ன எண்பது ரூபாண்ணே?
என்ன ஒரு கூலியை போடுவோம்.
குமார் குமார் எண்பது ரூபா. மேலே மேலே எண்பது நூற்றி பத்து நூற்றி இருபது குமார்.
நூற்றி பத்து. எவ்வளோ வேணும்? வேற எதுக்கு வேற எதுக்கு?
முந்நூறு முந்நூறு முந்நூற்றி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது முந்நூற்றி ஐம்பது ரூபாண்ணே. முந்நூற்றம்பது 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 வேண்டாம் குமார்.
கிஷோர் கிஷோர் அடிக்கா
முந்நூற்றி அறுபது கனவா முந்நூற்றி அறுபது முந்நூற்றி அறுபது எழுபது முந்நூற்றி எழுபது எண்பது தொண்ணூறு நானூறு பத்து இருபது
அவரு ஆகட்டா
அண்ணே மீன் வேணும்ல,
நானூற்றி இருபது முப்பது நாற்பது நானூற்றி நாற்பது குமார் குமார் ஸ்குட்டு நானூற்றி நாற்பது.
வாங்கண்ணே. நான் எடுத்து வச்சு விட்டேன்னா மறுபடியும் ஆளாளு கேட்டு நீ வாங்கணும், மாட்டிக்கணும். எதுண்ணே எதுண்ணே?
இந்த ஸ்குட்டு நானூற்றி நாற்பது ஐநூறு அறநூறு.
ஐநூறு ஐநூறு அறநூறு. ஐயா அந்த கனவா எடுக்கிறாங்க.
எவ்வளோ கடை போயிட்டா?
இல்லை அந்த ரெண்டை கேளுங்கண்ணே. ஆமாம்
அறநூறு. சரி சரி.
துறதில் போட சொல்லி நல்லா இருக்கா?
ஆ ரைட். Super super piece.
அண்ணே
ஏன் நானூறு நானூறு வேணுமா? நானூறுரூவா கிலோ நானூறு கிலோ நானூறு கிலோ நானூறு அக்கா வேணுமா?
பால் தான் போகுதாரு பூரட்டண்ணே வாரண்ணே. எதுண்ணே எதுண்ணே?
நானூறுரூவா. சதையே ஒரு கிலோ இருக்கும்.
எவ்வளோக்கு பாருங்க. சரி தம்பி, சரி தம்பி, இதை அள்ளி போடுங்க.
அள்ளி கொடுங்க.
இருபது ரூபா தம்பி வாங்கினா நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது.
போற வர புள்ளியா லக்ஷ்மணன் ரெட்டி not hygienic.
கூறாம போட்டுட்டு ஒன்பது
இதில் என்ன ஹைஜீனிக்
என்ன அறுநூத்தி எண்பது
வாங்க வேணா
இருக்கு?
ஐம்பது
எல்லாரும் என்ன நினைப்பாங்க சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு அவசரமா இருக்கு இல்ல? அவங்கள பாருங்க, எல்லாம் நிக்காங்க.
மாதிரி எவ்வளோ போச்சு?
நாங்க மீனை கூறாம இப்ப ஒண்ணுக்கு வந்துட்டாங்களாக்கா
அறுநூத்தி எண்பது தானே? எண்பது தானே? எண்பது நான் தானே.
சரி
இதாட்டு வாங்க, அது கூலி கொடுங்க.
இந்த குமார் கூப்பிடுறான், அவன் கேட்டுக்கிறான்.
ரெண்டு பேருக்குமே ஒரே கவர் தானாக்கா?
ஏமா குமார் குமார் கூப்பிட்டுட்டு இருக்கான்.
கேள்வி எவ்வளவு?
அது இரநூறுவா கொடுங்க.
ஏ கிலோ கனவா கிலோ கனவா கிலோ கனவா
இல்ல கூறுவாங்க கூறுவாங்க.
பண்ணி குரு குரு குமார் எவ்வளோ துறை துறை எவ்வளோ கனவா என்ன?
அப்ப அப்படி கூடலயே அது கூறாம நின்றுருக்கும். நாங்க மறுபடியும் கூறுவாங்க.
ஏ கிலோ இரநூறு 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 இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி ஏன்னா இரநூத்தி இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு முந்நூறு பத்து இருபது முப்பது நாற்பது மாறு முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஆறு ரூபாய் முன்னூத்தி நாற்பதுனா முன்னூத்தி நாற்பது அண்ணா முன்னூத்தி நாற்பது ஐம்பது அறுபது எழுபது
ஓரா வேணுமா?
கடற்கரையில என்ன ஹைஜீனிக் இல்ல?
எண்பது தொண்ணூறு நானூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு சுமார் நானூத்தி தொண்ணூறு
ஆனா கவர்மெண்ட்டை ஏலக்கூடம் கட்டி தர சொல்லுங்க.
எண்பது ரூபா கிலோ.
உடனே சொல்லுவாரு.
சுமார் நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு இருபது ரூபா குறைப்பு நானூத்தி தொண்ணூறு
నువ్వు తినాలి వేరే
ஐநூறு
நமக்கு
మాట్లాడతాను.
ஐநூறு ஐந்து பத்து நானூத்தி தொண்ணூறு மூணுண்ணா இருபது ரூபா குறைப்பு சொல்லிட்டோம்ல.
లేకపోతే
கிலோ நூத்தி எண்பதுண்ணே.
முதல்ல விலையை போட்டு அது எவ்வளோ நான் அது இது குறைப்பு நீங்க என்ன எவ்வளோண்ணே? என்ன ரெண்டாயிரம் ரூபாண்ணே.
முத்தண்ணே முத்தண்ணே
வேற எங்க நான் ஓரா எந்த வாரம் வேணாம்.
இல்லையா துபாயில் ஆயிரத்தி இரநூறுவா கிலோ ஒரு கிலோ அந்த மீன்.
நாற்பது முன்னூத்தி நாற்பது இரநூறு.
ஆறு கூட போயிட்டு
நம்ம இப்ப எங்க இருக்கோம்?
ஏன் கொஞ்சம் அங்கே தள்ளி விடு. பாதி பாதி இன்னும் குறை இன்னும் குறை இன்னும் குறை. ஆ நீ தொகையா அள்ளி கொடுத்துருவ போல.
ஆயிரத்தி இரநூறுவா கொடுங்க.
ஏ ஆயிரத்தி ஐநூறு ரூபா கேள்வி இருக்கா இருக்கட்டும். ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு.
சேம்பு அது எப்படி இடம் கொடுங்க.
அது எவ்வளோ பத்தி? ஆ வேற ஒரு நானூத்தி தொண்ணூறு அளிக்குமா தொடுறதுன்னு.
ஏ கொடுங்க. ஐ ஐநூறுவா ஐநூறுவா கொடுங்க. ஐநூறுவா கொடுங்க. தண்ணி மட்டும் கொடுங்க.
நீ கூறுங்க நாங்க பாருங்க.
ஏ ஐநூறு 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 தொடுறதுன்னு ஐநூறு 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 வெறும் ஐநூறு ரூபா.
அவர் ஐநூறு.
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது.
மக்களே, ஏலம் முடிஞ்சுச்சு. நிறைய பேர் வந்துட்டு லைவ்ல தொடர்ந்து வரீங்க. அவங்க வந்துட்டு என்னோட சேனலுக்குள்ளேயும் போயிட்டு நான் மற்ற வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்பேன். என்னன்னைக்கு எவ்வளோ ரேட் இருக்கு, எவ்வளோ ரேட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத அதையும் போய் பாருங்க. ஹாய் ஹாய், வந்த எல்லாருக்குமே ஹாய். இன்னைக்கு முருகை சித்தப்பா போட்டு, அப்புறம் வந்துட்டு சுயம்பு மாமா போட்டு எல்லாரும் போயிருக்காங்க. அதனால ஏலம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போச்சு. இல்லாட்டா ஒரு அரை மணி நேரத்துலேயே முடிஞ்சிருக்கும். சனி ஞாயிறுக்கு மட்டும்தான் கொஞ்சம் லாங்காக போகும்.
மக்களே பீச்சை பாருங்க. ஒரே ஒரு போட்டு மட்டும் வலை போட்டுட்டு கிடக்கு பாருங்க. வலை அலக்கிட்டு இருக்காங்க. ஆமா தாத்தா, ஒரு ஆறு பேர் போயிருக்காங்க இன்னைக்கு வலைக்கு. அப்புறம் முருக மாமா ஒரு ஏழு பேர். வெயில் நல்ல வெயில் அடிக்கி.
பாட்டி தண்ணி தாங்களேன். என்ன விற்கலையா?
வண்டியில
கனவாப்படி போயிட்டோ?
ம்.
வண்டி கொண்டு வரலன்னு சொன்னாதான் போயிட்டு போல.
வண்டி கொண்டு வரலையா?
வண்டி கொண்டு வரல. என்ன கருவாடு குச்சிங்களா?
இப்ப காணோமா? என்னால வாய்க்கால தூக்கிட்டு போயிட்டோம்.
மதன மதத்தா
இதான் வழக்குல இருக்கு. இல்ல தண்ணி கொஞ்சம் எடுத்து நடுவுல வழக்கு.
செம்ம வெயிலு, தண்ணி தாகம். மக்களே தண்ணி குடிச்சுக்கிறேன்.
சரி சரி. வெயில் என்ன?
ஏன் பைக்ல போச்சு? பைக்ல பெட்ரோல் இல்லை, வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு வரேன். மூடவா? வாங்கி ஊத்திருப்பாரு நேரம். தூத்துக்குடி. சரி வாங்க பாட்டி, நான் அப்படி போறேன்.
ம்.
சரி மக்களே பாய். நாளைக்கு வந்து நான் லைவ் போடுறேன். லைவுக்காக நிறைய பேர் வெயிட் பண்றீங்க. டெய்லி லைவ் வருங்க. எப்பயாவது ஒரு டைம் ஏதாவது வேலை இருந்தால் தான் என்னால் போட முடியாது. சரி மக்களே பாய், போயிட்டு வரேன். நாளைக்கு லைவ் வந்துருங்க எல்லாருமே மறக்காம.